டே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் போலீஸ் எஸ்ஐ தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய எயித்தில் கவர் ஆகக்கூடிய தாவரம் மற்றும் விலங்குகள் பாதுகாப்பு தலைப்பில் முக்கியமான ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பயிற்சி செய்யக்கூடிய ஃபஸ்ட் கொஷின், புவி வெப்பமடைதலுக்கு காரணமான வாயுக்கள். புவி வெப்பமடைதலுக்கு காரணமான வாயுக்கள். ஆப்ஷன் ஏ பசுமை இல்ல வாயு. செகண்ட் கொஷின், உலக காடுகள் தினம். உலக காடுகள் தினம் ஆப்ஷன் ஏ மார்ச் இருபத்தி ஒன்று. தேர்ட் கொஷின், உலக சுற்றுச்சூழல் தினம். உலக சுற்றுச்சூழல் தினம் ஆப்ஷன் பி ஜூன் ஐந்து. ஃபோர்த் கொஷின், உழவனின் எதிரி. உழவனின் எதிரி ஆப்ஷன் பி வெட்டுக்கிளி. ஃபிஃப்த் கொஷின், ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா உள்ள மாநிலம். ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா உள்ள மாநிலம் option C Uttarakhand. Sixth question, காட்டுப்பறவை மற்றும் விலங்கு பாதுகாப்பு சட்டம். காட்டுப்பறவை மற்றும் விலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. செவன்த் கொஷின், புலிகள் பாதுகாப்பு திட்டம். புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. எய்த் கொஷின், சிவப்பு தரவு புத்தகம் ரெட் டேட்டா புக் நிறுவப்பட்ட ஆண்டு. சிவப்பு தரவு புத்தகம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. நைன்த் கொஷின், இந்தியாவில் ஐயுசிஎன் இன் இந்திய அலுவலகம் நிறுவப்பட்ட இடம். இந்தியாவில் ஐயுசிஎன் இந்திய அலுவலகம் நிறுவப்பட்ட இடம் option A Pudhu Delhi. Tenth question, இந்தியாவில் உள்ள உயிர்கோள இருப்புகளின் எண்ணிக்கை. ரெண்டாயிரத்தி இருபதின் படி இந்தியாவில் உள்ள உயிர்கோள இருப்புகளின் எண்ணிக்கை ஆப்ஷன் ஏ பதினெட்டு. நெக்ஸ்ட்டு லெவன்த் கொஷின், பொறுத்துக. தேசிய பூங்கா அதுள்ள அமைந்துள்ள இடம். கார்பெட் தேசிய பூங்கா, ஹன்கா தேசிய பூங்கா, காசிரங்கா தேசிய பூங்கா, ஹிர் தேசிய பூங்கா. இடம் குஜராத், அஸ்ஸாம், மத்திய பிரதேசம், உத்தரகண்ட். சரியான விடை ஆப்ஷன் பி நாலு மூணு ரெண்டு ஒன்று. நெக்ஸ்ட்டு டுவெல்த் கொஷின், நந்தாதேவி தேசிய பூங்கா நிறுவப்பட்ட ஆண்டு. நந்தாதேவி தேசிய பூங்கா நிறுவப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. தேர்ட்டீன்த் கொஷின், முக்குர்த்தி தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம். முக்குர்த்தி தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம் ஆப்ஷன் டி நீலகிரி ரெண்டாயிரத்தி ஒன்று. நெக்ஸ்ட்டு ஃபோர்டீன்த் கொஷின், தேசிய பூங்கா அதோட இடம் கொடுத்துருக்காங்க. மதிக்கெட்டான் சோலா தேசிய பூங்கா ஜல்டபரா தேசிய பூங்கா, ரங்கன்திட்டு சரணாலயம், பிதர்கனிகா. இடம் கேரளா, மேற்கு வங்காளம், கர்நாடகா, ஒரிஷா. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு மூணு நாலு. நெக்ஸ்ட்டு பொறுத்துக. வனவிலங்கு சரணாலயம் மாவட்டங்கள் கொடுத்துருக்காங்க. களக்காடு, வளநாடு, சாம்பல் நிற அணிகள் அணில்கள் சரணாலயம், கன்னியாகுமரி வனவிலங்கு சரணாலயம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர். சரியான விடை ஆப்ஷன் சி ரெண்டு ஒன்று நாலு மூணு. நெக்ஸ்ட் சிக்ஸ்டீன்த் கொஷின், சேஷாசலம் மலை உயிர்கோள காப்பகம் அமைந்துள்ள மாநிலம். சேஷாசலம் மலை உயிர்கோள காப்பகம் அமைந்துள்ள மாநிலம் ஆப்ஷன் டி ஆந்திர பிரதேசம் ரெண்டாயிரத்தி பத்து. நெக்ஸ்ட்டு செவன்டீன்த் கொஷின், இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் உயிர்கோள காப்பகம். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் உயிர்கோள காப்பகம் option B Nilgiri. Eighteenth question, பூச்சிக்கொல்லிக்கு எடுத்துக்காட்டு. பூச்சிக்கொல்லிக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ பாலிகுளோரினேட்டட் பைப்பீன்கள், ஆப்ஷன் பி டிடிடி பாதரசம், சி ஆர்சனிக், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. நைன்டீன்த் கொஷின், ப்ளூ கிராஸ் அமைப்பு நிறுவப்பட்ட ஆண்டு. ப்ளூ கிராஸ் அமைப்பு நிறுவப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி மே பத்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. டுவெண்ட்டி, ஆசியாவின் மிகப்பெரிய வனவிலங்கு நல அமைப்பான ப்ளூ கிராஸ் ஆஃப் இந்தியாவை சென்னையில் நிறுவியவர். ஆசியாவின் மிகப்பெரிய விலங்கு நல அமைப்பான ப்ளூ கிராஸ் ஆஃப் இந்தியாவை சென்னையில் நிறுவியவர் option A captain V Sundaram ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. டுவெண்ட்டி ஒன், சிப்கோ என்ற சொல்லுக்கு டேஸ் என்று பொருள். சிப்கோ என்ற சொல்லுக்கு டேஸ் என்று பொருள். ஒன்று ஒட்டிக்கொள்வது, இரண்டு கட்டிப்பிடிப்பது. சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்று ரெண்டு சரி. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி டூ, சிப்கோ இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. சிப்கோ இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ, உலகிலேயே மிகப்பெரிய மழைக்காடு. உலகிலேயே மிகப்பெரிய மழைக்காடு option A Amazon. Twenty four, பூமியின் நுரையீரல் என்று அழைக்கப்படுவது. பூமியின் நுரையீரல் என்று அழைக்கப்படுவது option A Amazon. Twenty five, பச்சை பட்டை இயக்கத்தை கென்யாவில் நிறுவியவர். பச்சை பட்டை இயக்கத்தை கென்யாவில் நிறுவியவர் option B Wangari Maathai.
டுவெண்ட்டி சிக்ஸ், தமிழகத்தின் மாநில பூச்சி. தமிழகத்தின் மாநில பூச்சி ஆப்ஷன் ஏ ஏமன் பட்டாப்பூச்சி.
டே ஸ்டூடெண்ட்ஸ், இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல் சயின்ஸ் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பத்தாயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொஷின் பேங்க் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி செவன், மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தொடங்கப்பட்ட ஆண்டு. மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. டுவெண்ட்டி எயிட், ப்ளூ கிராஸ் முதல் விலங்கு மருத்துவமனையை தொடங்கிய இடம். ப்ளூ கிராஸ் முதல் விலங்கு மருத்துவமனையை தொடங்கிய இடம் option B London Victoria. Next twenty nine, captain V Sundaram என்பவர். கேப்டன் வி சுந்தரம் என்பவர் ஆப்ஷன் சி இந்திய விமானி மற்றும் விலங்கு நல ஆர்வலர். நெக்ஸ்ட் தேர்ட்டி, விலங்குகளுக்கான கொடுமையிலிருந்து பாதுகாக்கும் சட்டம் டேஸின் கீழ் அமைக்கப்பட்ட ஒரு சட்டக்குழு சிபிசிஎஸ்இஏ. விலங்குகளுக்கான கொடுமையிலிருந்து பாதுகாக்கும் சட்டம் டேஸின் கீழ் அமைக்கப்பட்ட ஒரு சட்டக்குழு சிபிசிஎஸ்இஏ. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. தேர்ட்டி ஒன், சிப்கோ இயக்கம் முதன் முதலில் தொடங்கப்பட்ட இடம். சிப்கோ இயக்கம் முதன் முதலில் தொடங்கப்பட்ட இடம் option B Uttarakhand. Thirty two, Amazon காட்டின் பரப்பளவு. ஆப்ஷன் அமேசான் காட்டின் பரப்பளவு ஆப்ஷன் டி அறுபது லட்சம் சதுர kilometre. Next thirty three, Wangari Maathai அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற ஆண்டு. வாங்கரி மாதாய் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற ஆண்டு ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி நான்கு. அடுத்து வாக்கிய வினா. வாக்கியம் ஒன்று, ஏமன் பட்டாம்பூச்சி இனம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே காணப்படுபவை. வாக்கியம் இரண்டு, ஏமன் பட்டாம்பூச்சி மேற்கு தொடர்ச்சி மலையில் காணப்படும் முப்பத்தி ரெண்டு பட்டாம்பூச்சி இனங்களில் ஒன்று. சரியான விடை ஆப்ஷன் பி வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. நெக்ஸ்ட் தேர்ட்டி ஃபைவ், இங்கிலாந்தின் தலைநகரம் லண்டனில் எதற்காக ப்ளூ கிராஸ் அமைப்பு நிறுவப்பட்டது? இங்கிலாந்தின் தலைநகரம் லண்டனில் எதற்காக ப்ளூ கிராஸ் அமைப்பு நிறுவப்பட்டது? ஆப்ஷன் ஏ குதிரைகளை பராமரிப்பதற்காக. நெக்ஸ்ட்டு தேர்ட்டி சிக்ஸ், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. நெக்ஸ்ட்டு பொறுத்துக. வனவிலங்கு சரணாலயம் மாவட்டங்கள் கொடுத்துருக்காங்க. அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா, பாயிண்ட் காலிமர், வடுவூர், மேகமலை. மாவட்டங்கள் தேனி, திருவாரூர், நாகப்பட்டினம், சென்னை. சரியான விடை ஆப்ஷன் பி நாலு மூணு ரெண்டு ஒன்று.
நெக்ஸ்ட்டு தேர்ட்டி எயிட், உயிர்கோள காப்பகத்தின் பரப்பளவு சுமார் எத்தனை சதுர கிலோமீட்டர் கொண்டது? உயிர்கோள காப்பகத்தின் பரப்பளவு சுமார் எத்தனை சதுர கிலோமீட்டர் கொண்டது? ஆப்ஷன் சி ஐயாயிரம். நெக்ஸ்ட் தேர்ட்டி நைன், சிப்கோ இயக்கத்தின் நோக்கம். சிப்கோ இயக்கத்தின் நோக்கம் ஒன்று மரங்களை பாதுகாத்தல், இரண்டு காடுகளை அழிக்காமல் பாதுகாத்தல். சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்று இரண்டு சரி. நெக்ஸ்ட் ஃபார்ட்டி, பொறுத்துக. உயிர்கோளம் அது அமைந்துள்ள இடம். ஒன்று திப்ரு சைகோவா, திஹாங் திபாக், பஷ்மர்கி, கஞ்சன்ஜுங்கா அமைந்துள்ள இடங்கள் சிக்கிம் ரெண்டாயிரம், மத்திய பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில், அருணாச்சல பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, அஸ்ஸாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. சரியான விடை ஆப்ஷன் பி நாலு மூணு ரெண்டு ஒன்று. Next forty one, Blue Cross of இந்தியாவின் அலுவலகம் எங்கு அமைந்துள்ளது? ப்ளூ கிராஸ் ஆஃப் இந்தியாவின் அலுவலகம் எங்கு அமைந்துள்ளது? Option B Guindy. Forty two, உலக நிலப்பரப்பில் காடுகளின் சதவீதம். உலக நிலப்பரப்பில் காடுகளின் சதவீதம் ஆப்ஷன் பி முப்பது சதவீதம். நெக்ஸ்ட்டு ஃபார்ட்டி த்ரீ, சைபீரிய கிரேன் என்ற பறவை ஒரு நாளில் சராசரியாக பயணிக்கும் மைல்கள். சைபீரிய கிரேன் என்ற பறவை ஒரு நாளில் சராசரியாக பயணிக்கும் மைல்கள் ஆப்ஷன் பி இரநூறு. நெக்ஸ்ட்டு ஃபார்ட்டி ஃபோர், இந்தியாவில் ஆண்டுகளுக்கு டேஸ் ஹெக்டேர் காடுகள் அழிக்கப்படுகின்றன. இந்தியாவில் ஆண்டுகளுக்கு டேஸ் ஹெக்டேர் காடுகள் அழிக்கப்படுகின்றன. ஆப்ஷன் சி பத்து லட்சம். ஃபார்ட்டி ஃபைவ், காடுகள் அழிக்கப்படுவதால் மறைந்து வரும் உயிரினம். காடுகள் அழிக்கப்படுவதால் மறைந்து வரும் உயிரினம் ஏ ஆல்காக்கள் பூஞ்சைகள், பி பிரையோபைட்டுகள், சி பெர்ன்கள் ஜிம்னோஸ்பெர்ம்கள், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. நெக்ஸ்ட் ஃபார்ட்டி சிக்ஸ், இந்தியாவில் உள்ள உயிர்கோள காப்பகங்களில் மிகப்பெரிய உயிர்கோள காப்பகம். இந்தியாவில் உள்ள உயிர்கோள காப்பகங்களில் மிகப்பெரிய உயிர்கோள காப்பகம் option A Rann of Kutch. Forty seven, உலகின் மிகப்பெரிய விதை வங்கி. உலகின் மிகப்பெரிய விதை வங்கி ஆப்ஷன் ஏ இங்கிலாந்தில் உள்ள மில்லினியம் விதை வங்கி. நெக்ஸ்ட் ஃபார்ட்டி எயிட், உயிரியல் பன்முகத்தடை உயிரியல் பன்முகத்தன்மை சட்டம் எந்த ஆண்டின்படி ஒவ்வொரு அமைப்பிலும் ஒரு பல்லுயிர் மேலாண்மை குழு அமைக்கப்பட்டது? உயிரியல் பன்முகத்தன்மை சட்டம் எந்த ஆண்டின்படி ஒவ்வொரு அமைப்பிலும் ஒரு பல்லுயிர் மேலாண்மை குழு அமைக்கப்பட்டது? ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி இரண்டு.
Next forty nine, P E T A, People for the Ethical Treatment of அனிமல்ஸின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? பிஇடிஏயின் தலைமையம் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? Option A America. Fifty, உலகிலேயே மிகப்பெரிய மழைக்காடு. உலகிலேயே மிகப்பெரிய மழைக்காடு option A Amazon.
Dear students, social science பதினோராயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் புக் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படும் மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கு பெற்றுக்கலாம். All the best.